நண்பர்களுக்கு வணக்கம். TRB எவ்வளவு வேகமாக செயல்பட்டு வருது அப்படிங்கிறத இது போன்ற செய்திகள் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தி. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குநருடைய செயல்முறைகளில் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதை நான் படிக்கிற விவரங்களை கேளுங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர், கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று, அவங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குவதற்கான கவுன்சிலிங் டேட்டும் கொடுத்துருக்குறாங்க. அந்த தகவல் நமக்கு வந்து தெரியுது இந்த லெட்டர் மூலமாக. என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முழுவதும் படிக்கிறேன், கேளுங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குனரின் தொழிற்கல்வி செயல்முறைகள். பொருள்: தமிழ்நாடு கல்வி சார்நிலை பணி அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்திடமிருந்து தெரிவு செய்யப்பட்ட திருத்திய தற்காலிக பணிநாடுனர் பட்டியல் பெறப்பட்டது. பணி நியமன ஆணை வழங்குவதற்கான கலந்தாய்வு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று நடைபெறுதல், சரிங்களா? கவுன்சிலிங் டேட் அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. அறிவுரைகள் வழங்குதல் சார்புன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீழே அரசாணை எண்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் வந்து கேஸில் இருந்தது இல்லைங்களா? அந்த கேஸு முடிஞ்சு அதுக்குண்டான தீர்ப்பாணை வழங்கப்பட்ட நாள், எண்கள் இதெல்லாம் விவரமாக வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அடுத்ததை பார்த்திங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் கல்வியாண்டில் அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று காலி பணியிடங்களை நிரப்பும் பொருட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட திருத்திய தற்காலிக பணிநாடுனர்களின் பட்டியல் பார்வை எட்டில் கண்ட ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவரின் கடிதத்தின்படி பெறப்பட்டுள்ளது. அப்பட்டியலில் உள்ள பணிநாடுனர்களுக்கு பணியிட ஒதுக்கீட்டு ஆணை வழங்குவதற்கான கலந்தாய்வு எமிஸ் இணையதளம் மூலம் வரிசை எண் ஒன்று முதல் ஐம்பது வரை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று நடைபெற உள்ளது. இக்கலந்தாய்வினை கீழ்கண்ட நடைமுறைகளை பின்பற்றி சிறப்பாக நடத்திட அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள், சரிங்களா? முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கவுன்சிலிங் வந்து சரியாக நடத்த சொல்லி கேட்டுக்கொள்ளப்பட்டதாக கூறியிருக்கிறாங்க. மிக விரைவாக TRB செயல்பட்டு வருது. அடுத்தது வந்து TET இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க வெகு விரைவில் அந்த தீர்வும் எட்டப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக உள்ளது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.